இந்த ஞாயிற்றுக்கிழமையிலையும் அமர்வதற்கு இடமில்லாமல் வெளியே நின்று கொண்டிருக்கும் ஒரு கூட்டத்தை வரவழைப்பது என்பது உண்மையில் பிரியாவினுடைய அன்பினால் மட்டுமே சாத்தியம். இந்த புத்தகத்தை பத்தி பேசணும்னு பிரியா என்கிட்ட சொன்னாங்க. பிரியா பேசிடுறேன் நானு அப்படின்னு சொன்னேன். சரி, மறக்காம குறிச்சு வச்சுக்கோ, இருபத்தி எட்டாம் தேதி. ஆ பரவாயில்ல, அரையாண்டு லீவு தான், டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி. உடனே யோ அது ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதியா? ஏன்னா அவ்வளவு ஆர்வம். ஏன் அப்படின்னா சங்க இலக்கியத்தை பற்றி பேசுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப காலத்துக்கு தேவையான ஒண்ணு. உலகம் முழுக்க தங்களுடைய மரபிலிருந்து தங்களுடைய வேரை அடையாளப்படுத்தி கொண்டு தங்களுடைய கிளைகளை எப்படி வானலாக விரிப்பது என்ற வகையில் தான் இன்னைக்கு இலக்கியம் இருக்கு. இன்னைக்கு எழுதப்படுகிற எல்லா நாவல் இலக்கியங்களும் அதன் அடிப்படையில் தான் எழுதப்படுகின்றன. இப்ப சமீபத்தில் நான் படித்த ஒரு ரெண்டு நாவல் படித்தேன். புத்தக கண்காட்சியில வாங்கின உடனே நல்லா வேக வேகமா சுட சுட படித்தேன். தருக் அப்படின்னு ஒரு நாவல், கார்த்திக் பாலசுப்ரமணியோட ஒரு நாவல். அதை அடுத்ததா அப்படியே பச்சை ஆமை அப்படின்னு ஒரு நாவல், விஜயராமனுடைய ஒரு நாவல். இந்த ரெண்டு நாவலுமே ஒரு பழைய வாழ்க்கையை சமகால வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணி எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு உலகம் முழுக்க நாவல்களின் காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் நாவல்களின் காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இந்த உலகம் வந்து ஒரு கிராமமா மாறிடுச்சு. ஒரு கிராமமா மாறின உடனே பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பழகியவங்களா மாறிடுறாங்க. போர் அடிச்சு போகுது. அப்ப அவங்களுக்கு தாங்கள் இதுவரை காணாத ஒரு வாழ்க்கையை, தாங்கள் இதுவரை பழகாத ஒரு வாழ்க்கையை பார்ப்பதற்கான ஆர்வம் அதிகமா இருக்கு. அந்த அடிப்படையில ஆஸ்திரேலிய பழங்குடியின மக்களுடைய வாழ்வு எப்படி சிதைக்கப்பட்டது அப்படின்னு தருக் நாவல் பேசுது. ஆக நம்மளுடைய மரபு எப்படிப்பட்டது அப்படின்னு பேசுறதுக்கான தேவை ரொம்ப முக்கியமா இருக்கு. அதன் அடிப்படையில தான் நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த உலகத்திலே மிக சுருக்கமான ஒரு வழக்கு எது அப்படின்னு கேட்டா, எந்த ஒரு வரலாறுலையும் எந்த ஒரு கல்ச்சர்லையும் பதில் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கு சிலப்பதிகாரத்துல பதிமூணு வரியில ஒரு நீதிமன்றத்துல வழக்கே முடிஞ்சு தண்டனையே கொடுத்துருவாங்க.
எவ்வளவு சுருக்கமான வழக்கு, எவ்வளவு வேகமா முடிஞ்சு போகுது. ஆனா இன்றைய வாழ்க்கையில நம்ம கேட்டோம்னா, அதாவது தாத்தா போட்ட வழக்கு பேரன் முடியாம அவன் மகன் முடிக்கிற அளவுக்கெல்லாம் வழக்குகள் நீண்டு கொண்டிருக்கு. அப்போ அதை நாம திரும்ப எழுதி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அந்த வழக்கு ஆடும்போது அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? ஏன்னா அங்க வந்து ஒரு தரவு தகவலாகத்தான் நமக்கு வருகிறது. ஆனால் ஒரு உணர்ச்சி பூர்வமான உளப்பூர்வமான ஒரு காட்சிகளாக பதிவாக தள்ளி நிக்குது. அதை எழுத வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படின்றதுனாலதான் ஜெயமோகன் சார் வெண்முரசை எழுதி பார்த்தார். அப்போ இன்னைக்கு உலகம் முழுக்க மரபை மீள எழுதி பார்க்கிற ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். அந்த இடத்துலதான் இந்த சிறுவி ஞாழலுடைய தேவை இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்ப ஞாழல் அப்படின்னும் போது நான் யோசிச்சேன், ரெண்டு பறவைகள் இருக்கு. எனக்கு இந்த அட்டை படத்தை எனக்கு அனுப்புனாங்க. ரொம்ப அழகா இருக்கு பிரியா, ரொம்ப ரொம்ப அழகியலோட இருக்கு. ஒரு சிறு வீணா எனக்கு பொருள் தெரியும் முன்னாடியே. வீணா மலர், மலருடைய பருவங்கள்ல ஒரு பருவம். ஆனா பொதுவாக அது பருவங்கள் சார்ந்து சில மாறுபட்ட, அதாவது மலருக்கு பதிமூணு வகையான பருவங்கள் உண்டு, ஏழு வகையான பருவங்கள் உண்டு, ஐந்து வகையான பருவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் மாறி மாறி வந்து விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த வி அப்படின்னா ஒரு சிறிய மலர் அப்படின்னு வச்சுக்கோங்க. சிறுவி ஞாழல். ஏன் ஞாழல் அப்படி வச்சாங்கன்னா, இந்த இந்த ஞாழல் அப்படின்றது சங்க இலக்கியம் முழுக்க வந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இரவு நேரங்களில், அதாவது சங்க இல இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய ஒரு வேலை என்ன அப்படின்னா, நான் வந்து இலக்கணத்தை பல ஆண்டுகள் கற்பித்திருக்கிறேன். புறப்பொருள் வெண்பாமாலை, அகப்பொருள், இதெல்லாம் பல ஆண்டுகள் கற்பித்திருக்கிறேன். புறப்பொருள் வெண்பாமாலையை எப்படி படிக்கிறதுன்ற நோட்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறேன். அது இன்னைக்கு கூட கூகுள்ல சர்ச் பண்ணா கிடைக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஏன் வந்து நம்பி அகப்பொருளை எப்படி படிக்கிறதுன்னு நீங்க ஒரு குறிப்பு கூட எழுதலைன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் அவங்க கிட்ட சொன்னேன், அகப்பொருள் என்பது உள்ளத்தால் உயிர்த்து உணர்வது. அதனால நீங்க அதை படிக்க படிக்க உங்களுக்கே அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈடுபாடு வந்துரும், உங்களுக்கே ஒரு புரிதல் வந்துரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில இந்த ஞாழல் அப்படின்றது சங்க இலக்கியம் முழுக்க எல்லா இடத்துலயும் வரும். ஏன் வரும்னா, அது அக இலக்கியமாக இருந்தாலும் சரி, புற இலக்கியமாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த புலி நகை கொன்றை அப்படின்னு சொல்லுவாங்க. புலியோட நகம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த ஞாழல் பூவோட அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாவே இன்னைக்கு நம்ம அது புலிநகை கொன்றைன்னு விளக்கம் சொல்லாம சரக்கொன்றை அல்லது கொன்றை அப்படின்னு நம்ம சுருக்கிக்கிறோம். இந்த பூவானது அந்த பாறை மேல விழுந்திருக்கும் போது அந்த பாறை வந்து ஒரு புலியை போல இருக்கும்.
அது வந்து அவன் ராத்திரியில வரும்போது அவனுக்கு பயத்தை உருவாக்கும். பயத்தை உருவாக்குவது போலவும், உனக்கு அதை பார்த்து பயம் இல்லையா என்பது போலவும் பல கேள்விகள் வரும். அப்படிதான் இந்த நூல்ல அந்த ஞாழல் அப்படின்றது ஒரு முக்கிய இடம் பெற்றிருக்குது. அதனால் இந்த ஏன்னா அது அந்த ஞாழலை குறிப்பிடுற இடத்திலிருந்து தான் இந்த நூலோட பகுதி ரெண்டா பிரியுது. முதல் பகுதி வந்து மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு பகுதியாகவும், ரெண்டாவது பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிரிவு, அவங்க எப்ப சேருவாங்கன்ற பகுதியாகவும் வருது. அந்த நுட்பமான வேறுபாடு எந்த இடத்துல நடக்குதோ அந்த நுட்பமான வேறுபாட்டினுடைய பகுதி தான் இந்த புத்தகத்தோட தலைப்பா வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு தலைப்பு, ரொம்ப சங்க இலக்கியத்தனமான ஒரு தலைப்பு, ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாவே இதை படிக்க படிக்க எனக்கு எப்படி சொல்லிச்சுன்னா, நான் ஒரு அகப்பொருள் இலக்கணத்தை நிறைய படிச்ச மாதிரி இருந்தது, ஒரு சங்க இலக்கியத்தை திரும்ப படிச்ச மாதிரி இருந்தது. ஏன் இதை இவங்க எடுத்தாங்க, எப்படி இதை செஞ்சாங்கன்னா, அதாவது அஹ் நம்ம ஒளிவண்ணன் சார் சொன்ன மாதிரி தான். ஏன்னா அவர் சாட் ஜிபிடியவே மன்னிப்பு கேட்க வச்சுவார். ஏன்னா ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டிருப்பேன், ஹிட்லரையே மன்னிப்பு கேட்க வச்சாரு செண்பகராமன் அப்படின்னு ஒரு பாடம் வந்துறான். ஹிட்லரையே மன்னிப்பு கேட்க வச்சாரு. இப்ப ஹிட்லரோட பெரிய ஆளு சாட் ஜிபிடி, அவரே மன்னிப்பு கேட்க வச்சிருக்காரு. சோ அந்த வகையில அவர் சொன்னார் இல்லையா, ரொம்ப அழகா நுட்பமா ஒரு வேலைப்பாடு எப்படி அவங்களுடைய கழுத்துல இருக்கிற நகை வேலைப்பாடோட இருக்குதோ அதே மாதிரி இந்த புத்தகத்தை அழகா செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப இந்த புத்தகத்துக்கான தேவை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ திரும்ப எழுதி பார்க்கிற ஒரு வேலை இருக்கு இல்லையா? அப்போ திரும்ப எழுதி பார்க்கும்போது புதிய வாசகர்கள் வருவாங்க. புதிய வாசகர்களை வரும்போது நீங்க வந்து பெரிய பெரிய இலக்கியங்களையோ பெரிய பெரிய விஷயங்களையோ கொடுக்கும்போது அவங்களால அதுக்குள்ள உள்ள போக முடியாது. அப்ப ஏன் குறுந்தொகை எடுத்து? குறுந்தொகை தான் தமிழ் இலக்கியத்தினுடைய மிக மிக சிறிய வடிவத்தை உடைய இலக்கியம். ரொம்ப சின்ன பாடல்கள், மூன்று வரியிலிருந்து தான் தொடங்கும். ரொம்ப ரொம்ப சின்ன பாடல்களை உடையது குறுந்தொகை. அதை அவங்க எடுத்திருக்காங்க. ஏன்னா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது சின்ன வாயை தானே கொடுக்கணும். பெருசா கொடுத்தோம்னா அந்த குழந்தை வாயில வைக்கும் போது துப்பிடும் இல்லையா? அதனால படிக்க வரவங்களுக்கு, படிக்க ஆரம்பிச்சவங்களுக்கு, சங்க இலக்கியத்தை படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புத்தகத்தை, இந்த பாடல்களை கொடுத்தோம்னா அதை நோக்கி அவங்களை மேல பயணப்பட வைக்க முடியும் அப்படின்றதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதை அவங்க தேர்ந்தெடுத்து ஒரு அழகான ஒரு கலை படைப்பா மாற்றி கொடுத்திருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுக்கள்.
இதுல நிறைய இடங்கள்ல ரொம்ப அழகா அவங்களுடைய குரல் ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த அவங்களுடைய குரல் மூணு வகையா பிரியுது அப்படின்னு நான் சொல்லுவேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சினிமா பாடல்களை பாடுறது. ரொம்ப அழகா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சினிமா பாட்டை அழகா சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அஹ் கல்வியினுடைய அல்லது கலையினுடைய வேலையை நிறைவை தருவது. ஒரு கலையோட வேலை மகிழ்ச்சியை தருவது அல்ல. நல்லா கவனிச்சுக்காங்க, நிறைவை தருவது. ஏன் நிறைவை தருவது? கலை மகிழ்ச்சியை தானே கொடுக்கும் அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு துயரமான ஒரு படத்தை பார்க்கிறோம், ஒரு துயரமான ஒரு நாவலை படிக்கிறோம்னா நிச்சயமா அது மகிழ்ச்சியை தருமா? அந்த துயரத்துக்குள்ள நம்மளை உட்படுத்திக்குவோம். ஒரு கலை வடிவத்தினுடைய வேலை அதுதான். நீங்க துயரமான எதையாவது சந்திச்சீங்கன்னா, க்ளூமி சண்டே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும் யூடியூப்ல, அது தற்கொலை கீதம்னே பேரு. அதை கேட்டவங்க நிறைய பேர் தற்கொலை செய்துக்கிட்டாங்கன்னு கூட ஒரு செய்திகள் உண்டு. அப்போ ஒரு துயரமாக வரும்போது எப்படி கலையோட வேலை மகிழ்ச்சியை கொடுக்கல அப்படின்னா, கலையுடைய வேலை நிறைவை தருவது. அந்த நிறைவை தருகிற வேலையை தான் இந்த புத்தகம் செஞ்சிருக்கு. அதுக்கு அவங்க எடுத்துக்கிற டூல் டூல் வந்து என்னன்னா, சமகாலத்துல இருக்கிற சினிமா பாடல் கொடுத்துருக்குறாங்க. வெறும் சினிமா பாட்டோடையே கடந்து போயிட்டாங்களான்னா, இவங்க எங்கெங்க போயிட்டு வராங்க, அதுதான் விஷயமே. ஒரு தொல்காப்பியத்திலிருந்து ஒரு மேற்கோள் தராங்க, குமரகுருபரருடைய ஒரு பாட்டிலிருந்து ஒரு மேற்கோள் தராங்க, பன்னிரு பாட்டியிலிருந்து ஒரு மேற்கோள் தராங்க. ஏன் குறுந்தொகையில் மட்டுமே நிறுத்தினாங்கன்னா, திருப்பியும் அகநானூறுல இருந்து ஒரு பாட்டை கொடுக்குறாங்க. இப்படி தொடர்ந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த இடத்துல நின்னுகிட்டு தன்னுடைய கைகளை எவ்வளவு தூரம் நீட்ட முடியுமோ அப்படியெல்லாம் நீட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஒரு தேடல் உள்ள மனது. ஒரு சினிமா பாட்டுல வரும் இல்லையா, தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி இருக்கும். இந்த மாதிரி தேடல் உள்ள ஒரு உயிரா வந்து பிரியா இருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவங்க சங்க இலக்கியத்தை படிச்சிருக்காங்க, அது சார்ந்த தேடல் உள்ளவங்க, அது ஓகே. ஆனா ஒரு அகடமிக் சைட்ல இல்லாத ஒருத்தர் வந்து எப்படி இலக்கணங்களை இவ்வளவு அழகா கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க, அதுதான் என்னை வியக்க வச்சது. சங்க இலக்கியம் வந்து எல்லாருமே படிக்கிறோம் அல்லது கட்டுரைகள் வாசிக்கிறோம். ஜெயமோகன் சார் மாதிரி, சுஜாதா மாதிரியானவங்க சங்க சித்திரங்கள், சங்க இலக்கியங்களை பத்தி நிறைய எழுதியிருக்காங்க. அதன் வழியா கூட இவங்க வந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி இலக்க இலக்கணத்தின் வழியாக எப்படி எப்படி இவங்களுடைய கிளைகளை பரப்புனாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. அவ்வளவு அழகா தேவையான இடங்கள்ல தேவையான விஷயங்கள, ஏன்னா அவங்க யாரும் குழம்பி போயிடக்கூடாது. அந்த சிறுவி ஞாழல் அப்படின்னு அந்த பூவோட பருவங்கள் சொல்லும் போது எல்லா பருவத்தையும் சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு உடனே சொல்றாங்க பூக்களுக்கு வேற வேற பேர்கள் இருக்குன்னு பதிமூணு பேர்களை சொல்றாங்க. அந்த தரவுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்திலேயாகட்டும் இலக்கியத்திலாகட்டும் ஒரு விஷயங்களை நம்ம மேலே எழுதும்போது ஃபேக்ட் செக்கிங் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப நேர்த்தியா பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு நான் பெரிய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, இந்த வேலை என்ன வேலையை உருவாக்கும்? இவங்க இப்படி செஞ்சு முடிச்சிருக்கிற அந்த வேலை எதை உருவாக்கும் அப்படின்னா, முதல்ல பாட்டுல இருந்து தான் வரணும். ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து என்ன சொன்னாங்களோ அப்படியே அவங்க சொன்னாங்க, நான் கேட்டுக்கிறேன். அதனாலதான் பரிமேலழகருடைய திருக்குறள் உரையே சிறந்த உரைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதை விட பிற்போக்குத்தனமான ஒரு உரை உலகத்துல எதுவுமே இருக்காது திருக்குறளுக்கு. ஏன்னா ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு ஏன்னா திருக்குறளுக்கு உரைய எழுதிய பன்னிரெண்டு பேர் சொல்லுவாங்க. அந்த பன்னெண்டு பேர்ல பரிமேலழகர் உரைதான் சிறந்ததுன்னு சொல்றாங்கன்னா, யாரோ ஒரு பிற்போக்குவாதி அதை அடையாளம் கண்டுபிடிச்சு மறைச்சு சொல்லி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ சொன்னதை அப்படியே நாம எடுத்துக்க கூடாதுன்றதுதான் இந்த மாதிரி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மரபு இலக்கியத்தை திரும்ப எழுதும் போது நாம் சொன்னதை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் அதில் வேற என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். ஒரே முக்கியமான இந்த இந்த சங்க இலக்கிய பாட்டு தெரியாத ஒரு தமிழரும் இருக்க மாட்டாங்க. செம்புல பெயல் நீர் போல எல்லாரும் சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா? செம்மண் நிலத்துல பெய்த நீர். எப்படி மண்ணும் நீரும் ஒன்னா கலந்துச்சோ அந்த மாதிரி ரெண்டு பேரும் கலந்து நிறம் மாறிட்டாங்க அப்படின்னு. இதுக்கு எல்லாரும் சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா? இந்த செம்புலம் என்பதற்கு அந்த நிகண்டுல இப்படி ஒரு விளக்கம் இருக்கு, இந்த அகராதியில இப்படி ஒரு விளக்கம் இருக்கு, இப்படிதான் மேற்கோள் காட்டுறாங்க. உச்சபட்சமா ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பாலை நிலம் சொல்றார். உண்மையிலேயே அடிப்படையிலேயே தமிழ் இலக்கியத்துல ஒரு உவமை உருவாக்கப்படும் அப்படின்னா, தொல்காப்பியத்துல உவமையியல்னு ஒரு பகுதி இருக்கும். அதுல சொல்லுவாங்க, உயர்ந்த ஒன்றை உயர்ந்ததோடு தான் ஒப்பிடணும். ரெண்டு பேரு சேர்ற ஒரு நிகழ்ச்சிய பாலை நிலத்துல பெய்த மழைன்னு யாராவது சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்புறமா இன்னொன்னு சொல்லுவாங்க, அந்த செம்மண் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே செம்மண் நிலமா கூட இருக்கட்டும், இந்த காட்சி நடக்கிற இடம் ஒரு மலைப்பாங்கான பகுதி, குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்துல பெரும்பாலும் மேடு பள்ளமான பகுதிகளா தான் இருக்கும். அதுல செம்புலம் அப்படின்னு ஒரு பகுதி உருவாகுதுன்னா செம்மைப்படுத்தப்பட்ட நிலம் அப்படின்னு அர்த்தம். எங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்கன்னா, படுவு பண்ண நிலம். இப்பெல்லாம் புல்டோசர் வந்துருச்சு, ஜேசிபி வந்துருச்சு, ஒரு நிலத்தை படுவு பண்றதுன்னா ரொம்ப சாதாரணமா நடந்துரும். ஆனா அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிலத்தை வெட்டி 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 அந்த கல்லை எடுத்து ஓரமா வந்து கல்கட்டா கட்டிட்டு அதை தான் வந்து சீர்படுத்துவாங்க. அப்படி சீர்படுத்தும் போது அந்த நிலம் சமமா இருக்கும். அதுக்கு பேரு தான் செம்புலம்னு பேரு. இந்த குறிஞ்சி நிலத்துல அப்படி ஒரு நிலம் இருக்குது. அந்த நிலத்துல செம்மண்ல தண்ணி கலந்துருச்சு அப்படின்னா அரை மணி நேரத்துல அந்த நிறமும் தண்ணியும் ரெண்டா பிரிஞ்சிரும்.
யோசிச்சு பாருங்க, ரெண்டா பிரியக்கூடிய ஒன்ன சங்க புலவன் சேர்ற ஒருத்தருக்கு சொல்லுவானா? யோசிச்சு பாருங்க. உயர்ந்த ஒன்றை உயர்ந்ததோடு தான் சேர்த்தணும்னு ஊமைக்கு இலக்கணம் படைத்த ஒருத்தன் அடுத்த அரை மணி நேரத்துல பிரியக்கூடியதை சேர்ந்தவங்களுக்கு ஊமையா சொல்லுவானா? இப்படிதான் விளக்கம் இதுவரை சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் செம்புலம் என்றால் சீர்படுத்தப்பட்ட சமதளமான நிலம். அந்த நிலத்துல மழை பெய்யுது, இந்த பக்கம் மேட்ல இருந்து ஒரு வெள்ளம் வருது, இந்த பக்கம் மேட்ல இருந்து ஒரு வெள்ளம் வருது, ரெண்டும் ஒன்னா சேருது. அது பிரியுமா? பிரியவே பிரியாது. மேலிருந்து வந்த தண்ணியும் கீழ இருந்து வந்த தண்ணியும் அல்லது வேற திசையிலிருந்து வந்த தண்ணியும் ரெண்டு திசையிலிருந்து ரெண்டு தண்ணீர் வெள்ளம் வருது, ரெண்டு ஒன்னா சேருது. தலைவனும் தலைவியும் ரெண்டு திசையிலிருந்து வந்திருக்கிறாங்க, ஒன்னா சேர்ந்து இருக்கிறாங்க, இவங்க பிரிய மாட்டாங்க அப்படின்னு தான் அந்த பொருளை வைச்சிருக்கிறான். அதுக்கு மேல உச்சமா ஒண்ணு இருக்கும் இதுல, இந்த உள்ளுரை அப்படின்னு ஒரு உண்டு. ஒரு செய்தியை சொல்வதன் வழியாக இன்னொரு செய்தியை சொல்லுவான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ற இடம் இருக்கு இல்லையா, அது கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கிற களவு காலம். களவுனா காதலிக்கிற காலம். அப்போ அதுக்கு ஒரு எல்லை உண்டு இல்லையா, அது சீக்கிரமா கல்யாணத்துல முடியணும் இல்லையா? அப்போ அந்த புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த நிலத்துல ரெண்டு தண்ணியும் சேருது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அல்லது நேரத்துக்கு அப்புறம் அந்த கரை உடைஞ்சிரும். மலையிலிருந்து வர தண்ணி எவ்வளவு நேரம் தாங்கும்? அப்போ இந்த களவு வாழ்க்கைன்றது ஒரு குறித்த காலத்திற்கு மட்டும்தான் நீடிக்கும். இவங்க ரெண்டு பேரும் இப்ப சேர்ந்துட்டாங்க, சீக்கிரமா இவங்க பிரிஞ்சு ஒன்னா கற்பு வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்ற பொருள் தான் இந்த பாட்டுக்கு அர்த்தம் இருக்கு. ஆனா இதுவரை எந்த ஒரு புலவரும் உரையாசிரியரும் இந்த கோணத்தில் எழுதவே இல்லை. அப்போ இது சார்ந்த ஒரு மீள் வாசிப்பு, மறு வாசிப்புக்கான ஒரு வேலையை இந்த மாதிரி சங்க இலக்கியங்களை, மரபு இலக்கியங்களை நாம் புதிய நோக்கில எழுதும்போது நமக்கு பெரிய திறப்புகளை கொடுக்குது. புதுசா படிக்க வர வாசகர்கள் அதையெல்லாம் கண்டடைவார்கள். அவர்கள் வந்து உரையாசிரியர்களை மேற்கோளை பார்க்க மாட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு, இவர் என்ன சொன்னாருன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய அறிவு கொண்டு, அவங்களுடைய வீச்சு கொண்டு அதை திரும்பவும் கட்டமைப்பாங்க. அதற்கான வேலையை செய்வதற்காகத்தான் இந்த மாதிரியான புத்தகங்களுடைய தேவை இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.
அடுத்து இது முதல் பாட்டு இப்படின்னா, கடைசி பாட்டுலயும் அப்படியே மாதிரியான ஒரு வேலை இருக்கும். என்னன்னா, அது கருணைக்கான பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடைசி பாட்டுல, அதாவது கடைசி பாட்டு கொஞ்சம் முன்னாடி அந்த சிறுகுடி மருதனாரோட ஒரு பாட்டு இருக்கும். அது என்ன பாட்டுன்னா, அஹ் தலைவன் வந்து தேர் ஏறி வருவான். தேர் ஏறி வரும்போது அஹ் குதிரைகளுடைய சத்தத்தை வந்து குறைக்கணுன்றதுக்காக அந்த குதிரையோட கவுரை வந்து மெல்லமா புடி. ஏன்னா இங்க பக்கத்துல நிறைய அந்த கார்காலம்ன்றதுனால முல்லை நிலம் காத்திருக்கு, அந்த கார்காலம்ன்றதுனால நிறைய பூக்கள் பூத்திருக்கும். அந்த பூக்கள்ல தேன் எடுக்கிற வண்டுகள் தூங்கிட்டு இருக்கும், அது எழுந்துரும் அப்படின்னு சொல்லுவே மாதிரி அந்த பாட்டு இருக்கும். ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, வண்டுகளுக்கும் பூச்சிகளுக்கும் செவி உணர்வே இல்லை. அப்புறம் எப்படி அது காது கேட்கும்? அதனால அவன் என்ன பண்றான்னா, அந்த தேர்ல இருக்கிற மணியினுடைய நாவு இருக்கும் இல்லையா, அதை வந்து புடிச்சு கட்டிடு, அந்த சத்தம் அது கேட்டா தொல்லையா இருக்குன்னு. யோசிச்சு பாருங்க, காலகாலமா அந்த பாட்டுக்கு உரை எழுதின எல்லாரும் தாதுன் பறவை அப்படின்னு இருக்கும். தாதுனா தேன், மகரந்தம் அப்படின்னு பல பொருள்கள் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல தேன் தான். தாதுன் பறவை அப்படின்னு வரும்போது ஏன் அங்க இருக்கிற பறவையா இருக்கக்கூடாதா? பறக்கிற எல்லாமே பறவை அப்படின்னும் போது வண்டும் ஒரு பறவை அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. ஆனால் வண்டுக்கு செவி உணர்வே கிடையாது, அது நாலறிவு உயிர். அப்படி இருக்கும்போது அதுக்கு எப்படி காது கேட்கும்? அப்போ சங்க புலவன் வந்து தப்பா எழுதிடுவானா அப்படின்னா, பூவில் தேன் எடுத்தவன் பறவைகள் அர்த்தம். பூவில் தேன் எடுத்த பறவைகள் தேனை அதிகமாக சாப்பிட்டுட்டு மயங்கி இருக்கும் அந்த பறவைகள். அந்த பறவைகள் காது கேட்டு எழுந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் தேர்ல இருக்கிற மணிகளை அமைதியை செய்ய செய்தான். அப்போ இந்த மாதிரி நாம தொடர்ந்து இலக்கியங்களை வேறு வேறு வடிவங்களில் வேறு வேறு வகைமைகளில் நாம கொண்டு போகும்போதுதான் மீள் வாசிப்பு வரும், இலக்கியங்களுக்கான பார்வைகள் வந்து புதுசா அமையும். அந்த வேலையை செய்வதற்கான ஒரு பெரிய காரியத்தை தான் பிரியா செஞ்சிருக்காங்க. நிச்சயமா அவங்க பாராட்டப்பட வேண்டியவங்க தான். இந்த புத்தகத்தை நாம் படிப்பதன் வழியாக உண்மையாவே ஒரு கதை புத்தகத்தையோ ஒரு நாவலையோ படிக்கிற மாதிரியெல்லாம் இந்த புத்தகத்தை சீக்கிரமா படிச்சிட முடியாது. இது ஏன்னா நான் அதை உணர்ந்து பார்த்தேன். எப்படின்னா, ஒரு கதையை படிச்சோம்னா நம்ம கதையை சாதாரணமா படிச்சுக்கிட்டே போயிடுவோம். ஆனா இதுக்குள்ள அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு என்ன பண்றாங்கன்னா, ஒரு செக்மேட் வைக்கிற மாதிரி ஒரு பாட்டை கொடுப்பாங்க. அந்த பாட்டை நம்ம படிக்கும்போது எனக்கு ஒரு புரியாத ஒரு எண்ணம் தான் தோணும். ஏன்னா போர்கேஸ் வந்து ஒரு இடத்துல சொல்வாரு, அ பிராடி ரிப்போர்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு கதை இருக்கும். அந்த கதையில வந்து அந்த நாடு முழுக்க வேற மாதிரி மாறிடும். அராக அராஜகத்தாலையும், வன்முறையாலும் மாறிடும். அப்போ ஒரு பழங்குடியின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சேத்துக்கு உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா, யாருக்குமே புரியாத மாதிரியான ஒரு மொழியில அவன் பேசுற மாதிரி இருக்கும். அத கேட்டு அங்க இருந்த மக்கள் எல்லாம் வந்து அப்படியே மயங்கி சொக்கி நிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப போர்கே அத சொல்லுவாரு. அப்படி அவன் கத்துறான் இல்லையா? அந்த யாருக்கும் புரியாத மொழியில ஒருத்தன் கத்துறான் இல்லையா? அதுதான் கவிதை அப்படின்னு சொல்லி முடிப்பாரு அந்த கதையில. அப்போ இந்த சங்க இலக்கியமும் இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய மாணவர்கிட்ட, நம்மளுடைய தமிழ் மக்கள் கிட்ட நம்ம வாசிச்சோம்னா, நிச்சயமா யாயும் யாயும் யாராகிறோ அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, நம்ம மக்கள் புரியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு மயக்கம் உண்டாகி அப்படியே போர்கே சொன்ன மாதிரி பார்ப்பாங்க. அதுதான் கவிதை. அதுதான் அதை எழுதுபவன் தான் கவிஞன். அந்த வேலையை சிறப்பா செஞ்சிருக்கிற பிரியாவுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.